நேளி பகா 1, 2, 1, 3, 4, 5, 6, 7, 8, 9, 9, 10 10 11 12

गुरुब्रह्म गुरु विष्णु गुरदेव महेश्वर गुरु साक्षा पर ब्रह्म तस्म श्री गुरव नमस्व அக்கா ஏன் அது உண்டாத்திளாடி இது பத்தி யாரு ஆளுகட்டுவது போன்று திணித்தனு ஐயா இல்ல திண்டனுமா இல்ல இல்ல இந்த ஏழைக்கண்ட பண்ணிடனும் நான் ಇನ್ನು ಮದುವೆ ಆದಮೇಲೆ ಅಕ್ಕಪಕ್ಕದಾಗ್ ಜನಗಳಿರ್ತಾರೆ ಅವ್ರು ಕೂಡ ಮಾತಾಡ್ದಿರೋ ಕಥದನೆ ಹಾ ನೆರೆ ಹೊರನೆ ಬುಲ್ ಬಳಗ ಅಂತಾರಲ್ಲ ಹ್ಮ್ ಅವ್ರು ಕೂಡ ಮಾತಾಡ್ದಿರೋ ಕಥದ ಅಯ್ಯೋ ಅಂಗಾಡಮ್ಮ ಏನಕ್ಕಂತ ಕೇಳುವ ಹಾ ಅಣ್ಣ ನೀನು ಮಧ್ಯಕ ಅವೇ ನೀನು ಬೇರೆಯವ್ರು ಕೂಡ ಮಾತಾಡೋದು ಅದ ಹಣ ಮಾತ ಸಂಬಂಧ ಅದೇನೋ ಅಮ್ಮ ನನ್ಗೇನೋ ಅರ್ಥ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ ಅದೇನೋ ಏನ್ ಸಂಬಂಧನೋ ಏನೋ ನಿನ್ ಮೊದ್ಲು ಆದಮೇಲೆ ಅಕ್ಕಪಕ್ದವ್ರು ಕೂಡ ಮಾತಾಡಿದಿರ ಬಾಯ್ಬಿಗ್ ಹಾಕೊಂಡಿರೋ ಕಥದ நம்ம கே கஷ்ட அக்கோரே ஆகுவதா நீல்வன் மல்கப்பா மகள

மாஜி குடித்தான அவர் கூட்டத்தில் அல்ல மன்ன மாவன இட்லா பூஜைகள் மக்களு மாரி நாவெல்லாம் ஓடாடுத்து பூஜா எஸ் அஷ்டே நாவலா ஓடாடுத்து பூஜைகள் கிருஷ்ணா பூஜை அல்லமா ஊனட் எஸ் பயிர் அவங்க காசில் எல்லாரு ஓநூறு ஐநூறு ரூபாய் நோடு நோடு சாய் ரூபாய் ஊனட் எல்லோரு பூஜை மாத்தார்க்க முட்டா அந்த இது ಏನ ಈಗ ಕಾಸಿಗ್ ಬಿಟ್ಟು ಹೋಗೋ ಈಗ ಅವತ್ತು ಕಾಸಿಕ್ತಾರಿಲ್ಲ ಇದೇನೋ ಹಳೆಯ ಮರ ಅಂತೆ ಅದಕ್ಕೆ ಯಾವ್ಯಾವ ಊರೋರು ಬಂದು ಪೂಜೆ ಹೋಗ್ತಾರೆ ನಮ್ಮ ಮಾವ್ ಮನೆ ಎರಡು ದಿವಸ ಗಲಾಟೆ ಮಾಡಿದಕ್ಕ ಮಾಡ್ತಾರಿಲ್ಲ ಇವಾಗ ನೋಡೋಣ ಒತ್ತ ಮುಳಗ್ಗೆ ಬಂದ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೊಟ್ಟೋಗ್ಬಿಡ್ತಾರಣ್ಣ ದೂರದ ಬರ ನೋವು ಓ ಸರಮ್ಮ ಸರಿ ಸರಿ ಹಾ ಸಾವೆ ನನ್ಗೆ ಹೋಗ್ ಬರ್ತೀನಿ ಹೋಗಿ ಹೋಗು ಹ್ಞೂ ಸರಿ ಅಣ್ಣ ಕಾಸಿ ಅಣ್ಣ ಮುಟ್ಬೇಡಣ ಅವ್ರು ಏನು ಪೂಜೆ ಮಾಡಿರ್ತಾರೋ ಏನೋ ಯಾರು ತಿಳಿದ್ವಾ ಇಲ್ಲ ಓಮಾ ಮುಟ್ಟು ಅವ್ರು ಏನ ಪೂಜೆಗೆ ಮಾಡಿರ್ತಾರೋ ಏನೇನ್ ದಿಗ್ಬಂದ್ ಹಾಕಿತ್ತಾರ ஆஹ் நே முட்டமா மாவன் கேள்விபுட்டு பூஜைக்கு மாட்பர அவங்க சாரு ரூபாய் அழந்தூர் ரூபாய் நோட் இல்லொந்த பூஜை கம்மியாக நோட அவரே நம் மாவன் நோட் நம்ம மாவன் கொடுதாசா எங்கண்ணா பாய் பஜாரே தியா ஏன்னா கிருஷ்ணா அங்க அவனே ஏக காசுத்தேன்னு கூரு ரூபாய் காசு நூறு ரூபாய் எல்லா ஐந்து பைசா இல்லு இதே கிருஷ்ணா சாவி ரூபாய் காசு ஐநூறு ஐநூறு ரூபாய் நோட்டுவோம் பூஜாசு ஏ அேவ பூஜைத்தர் காசு கிருஷ்ணா எதா ஏன் கண்கேமா நீடிந்தா சா ரூபாய் டுட்டு ஓநூறு ஐநூறு ரூபாய் நோட்டுக்குள்ளோமா நான் முட்கூடா அவரு ஏன் சாசக மாட் முடிக்க ஏனோடமா சரோஜமா எதுக்கேடா காச ஏன் கோஷ ஏன்னா கதணா ஏன் பரவாயில்ல எத்தன் சேரஜம் நன் மா மனேல எழை மக்களவே நம்ம தடவர்கொந்த எழை மக்கள் தோந்திர அத்த நான் எத்தின இன்டி மயிடி நே அப்போலோட நினைத்தே நீ மக்கடி நான் ஓ லக்ஷ்மி அல்ல அது சவ்ரூபாய் இப்போ ரே விட்டோருட்டா நான் மாறோமா ஏதாம் சரோஜமா காசு மாத்திர்கள மனியாக எழை மக்கள் தோந்திர ஆக சரோஜமா ஹம் நீ பாத்து கூட ஏன் நீங்க சரோஜமா மாவின் நான் ஐது சாய் ரூபாய் இஸ் கொடுத்து அதுக்காம சரோஜமா சரோஜமா நான் மா அவ்வளேன் பூஜைக்கு எல்லாம் கெட்டது மனோர் கூக குடுக்கோ காசுவோ அவ்வளோ கிஷண ஏனாகல கதிரேண்ணா ஓ யாவ் பூஜை மாதா் ஈ நடுவே பிள்ளம்மா காசு இத்தவரில் ஏன்னா இக்கிரே சரோஜமா நான் மாறோமா நம்ம கேகான நான் கையோ கைது ஐ சவ் ரூபாய் கொடுத்து நீங்க ஆ காசா லிக்கு சரோஜமா சரோஜமா நன் மா கேள்வா சரோஜமா நன் மா அம்மா மனைக மக்களவமா அவ்வளோ தொந்தர ஆதரதம் இக்கம்மா அல்லே ஓகே குட் அந்தபெட நீ ஹ சரிங்க ஏன்சா பைய ஏன் சா யா இங்கே மக்கள் ஏன் வேலை அம்மிக்க ஆ சரி சரி எந்த கேசா மாறிப்பிட்றா நம்ம ஊழியாத்த அங்கு ஜாதக்க ஓகே தானே